பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை இனி ஆன்லைனிலேயே பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொருவரின் பிறப்பு மற்றும் இறப்பையும் அரசு தவறாமல் பதிவு செய்கிறது. காரணம், ஒவ்வொருவரின் பிறப்பு சான்றிதழை வைத்தே அவர்களுக்கான அரசின் சலுகை, கல்வி, வேலைவாய்ப்பு, தேர்தல் அடையாள அட்டை உள்ளிட்டவை வழங்கப்படுகிறது. அதே போல ஒரு மனிதரின் இறப்பு குறித்தும் தவறாமல் அரசு பதிவு செய்கிறது. இதற்கு காரணம் சொத்து உள்ளிட்ட விவகாரங்களில் தீர்வு காண வசதியாக இருக்கும் என்பதால். இதனால் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை பெறுவதற்கு அந்தந்த தாலுகா அலுவலகம் சென்று அலைந்து திரிந்து வாங்கிய நிலை இதுவரை இருந்து வந்தது. இந்த நிலையில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழை இனி ஆன்லைனிலேயே இலவசமாக பெற்றுக்கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது 2018ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிறப்பு மற்றும் இறப்புகள் https://crstn.org என்ற இணையதளம் மூலம் மாநிலம் முழுவதும் பதிவு செய்யப்படுகிறது. 2018க்கு பின்னர் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ்கள் தேவையெனில் https://crstn.org என்ற இணையதளத்தின் வாயிலாக பொதுமக்களே இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த தகவலை பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது.